அன்பார்ந்த விருந்தினர்களே மற்றும் மதிப்பிற்குரிய குடிமக்களே, ஐடியாக்கள் செயலாகவும் தொலைநோக்கு பார்வை எதிர்காலத்தை வடிவமைக்கும் times now உச்சி மாநாட்டிற்கு உங்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். 20 ஆண்டுகளுக்கும் மேலாக times now நமது தேசத்தின் முன்னேற்றத்தில் ஒவ்வொரு மைல்கல்லுக்கும் உங்கள் புகலிடமாக இருந்து வருகிறது. எங்கள் பார்வையாளர்களுக்கும் தேசத்திற்கும் நாங்கள் அளித்த உறுதியான வாக்குறுதியின் அடையாளமாக இந்த ஆண்டு உச்சி மாநாடு விளங்குகிறது. அதாவது, தேவை என்னவாக இருந்தாலும் அதற்கான செயல்பாடு இங்கேயே தொடங்குகிறது. இந்த ஆண்டு திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை வரவேற்பதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். அவர் ரயில்வே, தகவல் ஒலிபரப்பு, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற முக்கிய இலாகாக்களை கையாண்டு வரும் ஆற்றல் மிக்க மத்திய அமைச்சராவார். திரு அஸ்வினி வைஷ்ணவ், உங்களை times now உச்சிமாநாட்டில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பாரதம் ஒரு தேசம் மட்டுமல்ல, நாம் ஞானத்திற்கும் மீள்தன்மைக்கும் பெயர் பெற்ற ஒரு பழங்கால நாகரிகம், வரலாறு முழுவதும் உலகை வடிவமைத்தது. முன்னெப்போதும் இல்லாத உலகளாவிய மாற்றத்தின் சகாப்தத்தில் நாம் அடியெடுத்து வைக்கும்போது நமது சவால் தெளிவாக உள்ளது. பாரதம் உலகத்துடன் வேகத்தை மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அதை வழிநடத்துவதை எப்படி உறுதி செய்வது? ஒரு அதிகாரப்பூர்வ உலக வல்லரசாக மாறும் நமது உறுதியான பயணத்தில் நமது பாதை நிலையாக இருப்பதை உறுதி செய்யும் உத்திகளை வகுப்பது முக்கியம். times now உச்சிமாநாட்டின் இந்த வருட கருப்பொருள் பாரதத்தை முன்னிலைப்படுத்துவது. இது ஒரு விவாதத்திற்கான தலைப்பு மட்டுமல்ல, ஒரு அறைகூவல். 1.4 பில்லியன் இதயங்களையும் மனங்களையும் ஒன்றிணைத்து மிகச்சிறந்த இலக்கை நோக்கி நம்மை செலுத்தும் ஒரு கூட்டுப் பொறுப்பு. வரும் 2 நாட்களில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பல பேச்சாளர்கள் இந்த கருப்பொருளைச் சுற்றி புதிய யோசனைகளை வழங்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இது விரிவான கொள்கை உருவாக்கத்திற்கு ஒரு புதிய பாதையை அமைத்து நம் நாட்டை இன்னும் உயரத்திற்கு கொண்டு செல்லும். பாரதத்தின் வளர்ச்சியில் நமது இடம் என்ன? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் நினைத்தது போல் ஒரு வல்லரசாக பாரதத்தை மாற்றுவதில் நமது பங்கு என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திப்பது முக்கியம். இதன் மூலம் விரைவாக முன்னேற முடியும். உண்மையில் பாரதம் பாரம்பரியத்தையும் புதுமையையும் இணைத்து நாட்டின் ஆன்மீக மற்றும் கலாச்சார அடித்தளத்தில் நிலைத்திருக்கும் அதே வேளையில் சீராக முன்னேறும் என்ற பிரதமரின் சமீபத்திய பாட்காஸ்டால் நான் ஈர்க்கப்பட்டேன்.
திரு அமித்ஷா, நமது மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர், இந்த ஆண்டு times now உச்சி மாநாட்டின் நிறைவு விழாவில் எங்களுடன் இருப்பதை நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். மேலும் வழக்கம் போல் அவர் தனது தொலைநோக்கு பார்வையை நமக்கு தெளிவாகக் காட்டும் ஒரு அற்புதமான மற்றும் சிந்தனையை தூண்டும் முக்கிய உரையுடன் நம்மிடம் விட்டுச் செல்வார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். பாரதத்தை முன்னணியில் வைத்திருப்பதற்கு. பெண்களே மற்றும் ஜென்டில்மென்களே, இது பாரதத்தின் தருணம். ஒன்றாக எழுவோம், ஒன்றாக புதுமைகளை உருவாக்குவோம், மேலும் ஒரு தேசத்தை உருவாக்குவோம், அது பின்தங்காமல் வழிநடத்தும், ஊக்கப்படுத்தும் மற்றும் மனிதகுலத்தின் எதிர்காலத்தை வரையறுக்கும். நன்றி. மேலும் அடுத்த 2 நாட்களில் உங்களோடு உரையாட ஆவலுடன் இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.